அவன் தன் வீட்டிற்கும் தனக்கு உண்டான எல்லாவற்றிற்கும் அவனை அதிகாரியாக்கினான். He promoted him. Potiphar அவனை என்ன செய்தான்? உயர்த்தினான், உயர்த்தினான். எந்த உலகத்திலும் எந்த நடைமுறை வாழ்க்கையிலும் நடக்காத ஒன்று, ஒரு அடிமை உயர்த்தப்படுவது. இந்த உலகத்தினுடைய நியமம் என்ன? ஒரு அடிமை கடைசி வரைக்கும் அடிமையாக இருக்க வேண்டும் என்பது. அன்றைக்கும் அப்படிதான் இருந்தது. அடிமை கடைசி வரைக்கும் அடிமைதான். நீ ஆபிரகாமுக்கு பிள்ளை பெற்றிருந்தாலும் நீ அடிமை பெண்ணாகிய ஆகார்தான். ஆபிரகாமினுடைய மனைவியாகிய சாராள் தான், ஆபிரகாமினுடைய மனைவியாகிய ஆகார் அல்ல. அவள் ஆபிரகாமோடு இணைந்து ஆபிரகாமுக்கு ஒரு பிள்ளையை பெற்றிருந்தாலும் அவளை உலகம் எப்படி அறிமுகப்படுத்துகிறது? ஆபிரகாமின் அடிமை பெண்ணாகிய ஆகார், சாராளின் அடிமை பெண்ணாகிய ஆகார். அப்ப அடிமை அடிமையாகத்தான் இருக்க வேண்டும். ஆனால் இங்கே யோசேப்பினுடைய வாழ்க்கையில் அது சரித்திரம் மாறுகிறது. காரணம், இவன் தேவ பிரசன்னத்தை சுமக்கிறவன், இவன் தேவனோடு இருக்கிறவன், தேவனும் இவனோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா, ஆமென். இன்னைக்கு உங்களோடு கூட தேவன் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதை குறித்தும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உயர்வுகள் உங்களை தேடி வரும். ஆமென். ஆண்டவர் இல்லைன்னா நீங்க நிதானிச்சு பார்த்து, ஆண்டவரே நான் கொஞ்சம் தூரம் போனது போல இருக்குது, உங்க பிரசன்னத்துக்குள்ள திரும்ப வருகிறேன் என்று சொல்வீர்களே ஆனால் தேவன் மீண்டும் தேவ பிரசன்னத்தை உங்களுக்குள்ள தர வல்லமை உள்ளவர். ஹல்லேலூயா.